வணக்கம். பொங்கல் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வியாபார வசியம். சில பேர் வந்து வியாபாரம் செய்வாங்க, ஏதோ ஒரு வியாபாரம், அந்த வியாபாரத்துக்கான ஊதியம் கிடைக்காது. அப்படி ஊதியம் கிடைச்சாலும் நம்மளுக்கு வந்து ஜனம் வசியம் ஆக மாட்டாங்க, ஜனம் வசியம் ஆக மாட்டாங்க. ஜனம் வந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த வியாபாரத்துக்கான பணம் கிடைக்காது. அப்படி பணம் சேர்ந்தாலும் செலவாகிக்கினே இருக்கும், வீண் விரயம் ஆகிக்கினே இருக்கும், நம்மளுக்கு பணம் தங்காது. இந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வியாபாரம் நல்லா நிறையா வியாபாரம் ஆகிறதுக்கு, வளர்ச்சியை கொடுக்கறதுக்காக நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வியாபாரம் வசியமாகும், பணம் காசு நல்லா சேர ஆரம்பிக்கும் நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல. இது எந்த வியாபாரம் செஞ்சாலும், என்ன வியாபாரம் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த வியாபாரத்துக்கு நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியாபாரத்துக்கும் இது இந்த பரிகாரம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். கடை, எந்த கடை வச்சுருந்தாலும், கடை, இப்போ ஹோட்டலு கடை, எது எப்படியாப்பட்டது, நீங்கள் எந்த விதமான ஹோட்டலு கடையிலேருந்து மளிகை கடை, ஹோல்சேல் கடை, எந்த கடை வச்சுருந்தாலும் நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன் வியாபார வசியத்துக்கு, அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அது வேறு மாதிரியா இருக்கும், இது வேறு மாதிரியா இருக்கும். இது ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இதை நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நெல்லி சக்கை, நெல்லி சக்கைன்னா கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது ஒரு இருபத்தஞ்சி கிராம் வாங்கிக்கிங்க. அதிமதுரம், அதிமதுரம்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க, அது ஒரு இருபத்தஞ்சி கிராம். பச்சை கற்பூரம் அது ஒரு இருபத்தஞ்சி கிராம். ஜவ்வாது, நல்லா வாசனையான ஜவ்வாது வந்து ஒரு சின்ன டப்பாவில் வாங்கி பாட்டிலாக கொடுப்பாங்க, வாங்கி எடுத்துங்க. ஆனால் குவாலிட்டியாக இருக்கணும் அந்த ஜவ்வாது. இந்த மட்டமானது விற்பாங்க, அது போல் வாங்கக்கூடாது. நல்லா ரேட்டு அதிகமானதில் பார்த்து வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இதை வாங்கி எடுத்துன்னு வந்துடுங்க. நெல்லி சக்கை, அதிமதுரம், இது பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் வாங்கி எடுத்தாந்து மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா நல்லா பொடியாக பவுட்ரு ஆகிடும். ஆகிடுத்துனா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் ஒரு மூணு கல் உப்பு, மூணு மூணு துணுக்கு கல் உப்பு எடுத்து அதில் போட்டுக்கங்க. போட்டு நல்லா இன்னொரு ஐட்டம் அடிங்க. அடிச்சிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். அதை வந்து ஒரு ஏனத்தில் கொட்டிங்க. கொட்டி இந்த ஜவ்வாதை அதில் கொட்டி நல்லா கிண்டனிங்கன்னா ஒரு பவுட்ரு பொடி மாரி ஆகிடும், பொடி மாரி ஆகிடும். அதை என்ன பண்ணுறீங்க, ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து கொட்டி வச்சிங்க. கொட்டி வச்சுன்னு கண்ணாடி கிளாஸ் ஒன்று எடுத்துக்கோங்க.
எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த பவுட்ரை எடுத்து கண்ணாடி கிளாஸில் தண்ணி நல்லா சுத்தமான தண்ணியை பிடிச்சி வச்சிங்க. அந்த தண்ணியில் அந்த பவுட்ரை கொட்டி நல்லா கலக்கி நீங்கள் வியாபாரம் வியாபாரம் எங்கே செய்கிறீங்களோ அந்த வியாபாரம் செய்கிற இடத்துல இந்த தண்ணி நல்லா எங்கே பார்த்தாலும் தெளித்து விடுங்க. இதே போல் நீங்கள் வந்து காலையிலையும் செய்யலாம், இல்லை மதியமும் செய்யலாம். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து இது போல் செஞ்சு நான் சொன்ன மாரி செஞ்சு அந்த பவுட்ரு தண்ணியில் கலந்து தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் வசியமாகும். வியாபாரம் வசியமாகும், பணம் காசு சேர ஆரம்பிக்கும். பணம் வந்து விரயமாகாது, பணத்தை வந்து இழுத்து கொடுக்கும். இப்போ ஜனமே அப்படி வராமல் வராத இருந்தால் கூட ஜனத்தை வர வைக்கும், வசியத்தை உண்டா உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா இது வசிய வசிய பொடின்றதுனால ஜனம் வந்து வர ஆரம்பிப்பாங்க. வர ஆரம்பித்தாங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் காசு சேர ஆரம்பிக்கும். கள்ளப்பட்டி ரொம்ப ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு அளவுக்கு வியாபாரம் மந்தமாக போய் இருந்தது இல்லையா, அதோட ஒரு அளவுக்கு கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு பணம் காசு சேர்க்கறதுக்கு வழியை காமிச்சு விடும். இதை வந்து தொடர்ந்து இந்த பொடியை நீங்கள் தயார் பண்ணி டெய்லியும் தெளிச்சின்னு வாங்க. காலையில் தெளிக்கிறீங்களா, அதே போல் மதிய டைமில் தெளிக்கணும். காலையில் தெளிச்சிங்கன்னா மதியமும் தெளிக்கணும். க பொழுதுக்கு தேவையில்லை, ஏன்னா பொழுதுக்கு வேலை முடிஞ்சு கடை சாத்திட்டு வரணும் இல்லையா, அதனால் வந்து பொழுதுக்கு தேவையில்லை. காலையில் மதியமும் இது போல் வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுன்னு வாங்க. இந்த பொடி வந்து இன்னும் கொஞ்சம் கனமாக அரைச்சி வச்சிங்க. என்ன ஒன்று, இதை வந்து வெறும் பொடியாக தூவுனீங்கன்னா இன்னும் வசியத்தை அதிகமாக உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து பொடி வந்து அதிகமாக வந்து நீங்கள் செய்யணும், அரைச்சி வச்சுக்கணும். பொடி அதிகமாக இப்போ தண்ணியில் என்ன தண்ணியில் கலந்து தெளிக்கிற மாரி இருந்தால் கம்மியாகும். லைட்டாக கொஞ்சம் அள்ளி போட்டு தண்ணியை கலக்கி ஒரு நம்ம இருக்கிற இடம் பூரா தெளிச்சிடலாம். தண்ணியில் கலந்தோம்னா. வெறும் பொடியாக எடுத்து தூவுனா பத்தாது, கொஞ்சம் கனமாக தேவைப்படும். அதனால் தண்ணியிலே கலந்து தெளிங்க, தெளிச்சிங்க. நான் சொல்கிற மாரி நீங்கள் அந்த பொடியை ரெடி பண்ணி தயார் பண்ணி கொஞ்சம் நிறைய சேகரித்து வச்சுக்கிங்க. வச்சிக்கின்னு டெய்லியும் காலையில் மதியமும் தெளிச்சின்னு வாங்க. தெளிச்சின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் இப்போ நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா வியாபாரமாகும். பணம் காசு சேரும். பணம் சேர்ந்தாலும் அந்த பணம் வந்து செலவாகாது, விரயமாகாது. பணத்தை நல்லா த தக்க வச்சுக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.